மகர ராசி நபர்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை சனி ராசிநாதன் சனி வக்கர அமைப்பு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. இந்த வக்கர அமைப்புக்கு ஒரு சில பலன்கள் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த வக்கரமான காலகட்டங்கள் செவ்வாயின் பார்வையிலும் வருது. செவ்வாய் இந்த ராசிக்கு, மகர ராசிக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய செவ்வாய் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானமான கன்னி இடத்திற்கு. ஸோ செவ்வாயினால இந்த மாதத்தில் சில நல்ல திருப்பங்கள், செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் நல்ல பலன், நல்ல வருவாய், வருமானம் கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு சுக்கிரனுடைய நகர்வு மாதத்தின் கடைசி அமைப்புகளில் 7ல் வரும். இந்த மாதத்தை பொறுத்தவரை 2 இடங்களில் மாற்றம் பயிற்சி, அதாவது 6ன்னு சொல்லக்கூடிய மிதுனத்துலேயும் 7ன்னு சொல்லக்கூடிய கடகத்துலேயும் சுக்கிரன். சிம்மம் 8ல் 8ஆம் அதிபதி, அதாவது அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி. இப்போ சனி வக்கர அமைப்புகளில் என்னென்ன விஷயங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மாதிரி எடுத்துங்க. மற்றபடி பெரிய தொந்தரவு பாதிப்புலாம் வரப்போகிறதில்ல. சனின்னா ராசிநாதனாக போயிடுச்சு. ராசிநாதன் கிரகம் வந்து 3ல் வந்து ஒரு வக்கர அமைப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி, இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதேனும் ஒரு முயற்சி எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் போயிட்டு இருந்தாலோ, இல்லை ஏதாச்சும் ஒரு உதவிகளை எதிர்பார்த்து சில விஷயத்தை மூவ் பண்ணிட்டு இருந்தாலோ, இந்த காலகட்டத்துக்கு பாடு சற்று சுணக்கமாகும், டிலே ஆகும். அப்போ திருப்பி இந்த வக்கர அமைப்பு முடிஞ்சோடனே தான் அந்த விஷயங்கள் திருப்பி ஸ்டார்ட் ஆகும். அதனால் நீங்கள் எதனா ஒரு நல்ல முயற்சி, நல்ல ஸ்டெப்பு ஏதாவது எடுத்து இருந்தீங்கன்னா அதை விட்டுட்டு முற்றிலும் வெளியேறிடக்கூடாது. அது நமக்கு சரி வரல அப்படின்னு வெளியேறிடாதீங்க. நல்ல முயற்சி, நல்ல ஸ்டெப்பு, உங்களோட லைஃப் சம்மந்தப்பட்டது, ஒரு எதிர்கால தேவைகளை மையப்படுத்தினது. ஏன்னா ஏழரை சனிலாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வெளில வந்திருக்கீங்க இல்லையா? அதனால் சில விஷயங்கள் நல்லபடியாக ஏதாச்சும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா, அது இந்த காலகட்டம் வக்கரமாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு ஸ்லோவாக மாறும், சுணக்கமாக மாறும், கொஞ்சம் பின்வாங்குற மாதிரி இருக்கும். இவ்வளவுதான், சின்ன சின்ன தொந்தரவுகள் தான். ஸோ இது நமக்கு சரி வராது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை விட்டு வெளியே வந்துடாதீங்க. ஒரு 4-5 மாதங்களும் இந்த வக்கர அமைப்பு தொடரும். ஸோ அது வக்கர நிவர்த்தி ஆகிற சமயத்தில் திருப்பி இந்த விஷயங்கள் ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக திருப்பி மூவ் ஆகும். அதனால் கம்ப்ளீட்டாக விட்டு வெளியேறிடாதீங்க. சில விஷயங்களை அப்படியே கொஞ்சம் அமைதியாக நீங்கள் போட்டு வைப்பது நல்லது இந்த மாதத்தை பொறுத்தவரை. செவ்வாயின் பார்வையில் வர்றதுனால கொஞ்சம் கடுகடுப்பு இருக்கும் இந்த மாதத்தில். ஒரு 10-15 நாட்கள் வந்து செவ்வாயின் பார்வையில் சனி வர்றதுனால மனிதர்களுடைய பழக்க வழக்க அமைப்புகள், கொடுக்கல் வாங்கல், அக்கம் பக்க சூழ்நிலைகள் இதெல்லாம் கொஞ்சம் மகர ராசி நபர்களுக்கு கொஞ்சம் கடுகடுப்பு இருக்கும். கொஞ்சம் திடீர் எரிச்சல், உங்களுடைய அந்த கேரக்டர் வைஸு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறது, கொஞ்சம் சத்தம் போடுறது, கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய நீங்கள் கொஞ்சம் உங்களை வந்து சீண்டுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான சூழ்நிலைகள் மாதத்தின் பிகினிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் பிகினிங்கில் வர்றதுக்கான காரணம் என்னென்னா செவ்வாயின் பார்வை தான். அதுக்கப்புறம் செவ்வாயின் பார்வை இல்லாமல் சூழ்நிலைகள் வருது. இதற்கு சப்போர்ட் செய்யக்கூடிய வகையில் எதன விதத்தில் ஒரு லாபத்தை கொடுக்கணும் இல்லையா? இப்போ இந்த செவ்வாய் வந்து ஒரு லாபத்தை கொடுப்பது 9ஆம் இடத்தோட வருது. ஸோ செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக இல்லை அதிலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஒர்க்கு அல்லது பிஸ்னஸ் ஏதோ ஒரு விஷயத்தில் செவ்வாயோட லைனில் இருக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லாபமாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ்னால் என்னென்ன விஷயம்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் இதெல்லாம் மெயினாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோட்டார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட இயங்கக்கூடிய, அதாவது இயங்காத இரும்பு இல்லை, இயங்கக்கூடிய இரும்பு சம்மந்தப்பட்ட லைனு, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் செவ்வாயுடைய எதிர்க்கு வரும். சிவப்பு நிற பொருட்கள், ரியல் எஸ்டேட் பற்றி பேசிட்டோம். அடுத்தது மிஷினரி ஐட்டம், புரியுதுங்களா? மிஷினரி, அந்த ஆட்டோமேட்டிக் மிஷினு, இந்த மாதிரியான ஸ்மார்ட் உடல் உழைப்பு வந்து ஸ்க்ரீன் மூலியமாக செலுத்தி நம்மளோட பாடி ஒர்க் அதிகமாக இல்லாமல் மூளைக்கு வேலை மையப்படுத்தி மிஷின் ஒர்க்கு ஆகும் இல்லையா? அந்த மாதிரியான எல்லா விஷயமும் செவ்வாய்க்கு வரும். ஸோ இந்த மாதிரி மிஷினரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இந்த கேட்டகரி எல்லாமே செவ்வாயோட. இதில் இருக்கக்கூடிய மகர ராசினவர்களுக்கு ஒரு உயர்வுகள் பெருசாக இருக்கும், புரியுதுங்களா? இந்த மாதத்தை பொறுத்தவரை. அதே சமயத்தில் வேலை செய்யக்கூடிய ஒர்க் பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் இதில் பெனிஃபிட்டான ஒரு மாதம் தான். ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு லாபங்கள், பிஸ்னஸ்னாவே பொருட்கள் வாங்கல் வந்துடும். ஸோ இந்த லாபாதிபதி இப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக உண்டு. போர்வெல் ஐட்டம் இந்த மாதிரி எல்லா விஷயமும் செவ்வாயோட சம்மந்தப்பட்டது தான். அடுத்ததாக சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போகுது. யோகாதிபதி, முழு நன்மைகளை பெறக்கூடிய ஜீவனாதிபதியும் 5ஆம் அதிபதியுமான சுக்கிரன் 6ல் போகிறதுனால என்ன நடக்குன்னாக்கா, இந்த சம்பள வேலையை மையப்படுத்தி ஒரு டர்னிங் பாயிண்ட் எனக்கு வேணும், சம்பள வேலையில் இருக்கிறேன், இதில் எனக்கு ஏதாச்சும் சேஞ்ச் கிடைக்குமா, ஒரு டர்னிங் பாயிண்ட் கிடைக்குமா, மாற்றங்கள் கிடைக்குமா, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, ப்ரொமோஷன் கிடைக்குமா, சம்பளம் இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, இல்லை நான் வேலை தேடிட்டு இருக்கேன் வேலையாவது கிடைக்குமா, கொஞ்சம் பெருசாக கிடைக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சம்பள வேலையிலும் நல்ல ஒரு சேஞ்சான சூழ்நிலைகள் அமையறது வாய்ப்பு இந்த மாதமே உருவாகிறது. ஸோ உங்களுக்கு தொழில் ரீதியாக வாய்ப்புகள் அப்படி வருது. சம்பள அமைப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு சான்ஸ் வருது. ஸோ ரெண்டு விதமாக உங்களுக்கு பெனிஃபிட் தான். அதே போல் குருவுடன் சேர்க்கை பெறுவதனால் சில விஷயங்கள் மகர ராசி நபர்களுக்கு கொஞ்சம் பெரிய அளவிலேயே கொஞ்சம் கை கொடுக்கும். வரக்கூடிய லாபங்களும் இல்லை நடக்கக்கூடிய செலவுகளும் இப்படினாலும் சரி தான் அப்படின்னாலும் சரி தான், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலான செலவுகள் பெரிய அளவில் போய் கொஞ்சம் நிற்கும். சின்னதாக ஆரம்பித்து பெருசாக போய் நிற்கும். அதையும் நீங்கள் கொஞ்சம் சமாளிக்கிற அமைப்புகளில் வருவீங்க, இல்லாமலாம் இல்லை. அடுத்து கடன் பிரச்சனை, கடன் தொந்தரவுகள், கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்போதைக்கு குறைவு. மாறாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இல்லை கடன் வாங்கினா தான் ஏதாச்சும் விஷயத்தை வந்து செய்ய முடியும், மூவ் பண்ண முடியும். கடன் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கடன் வாங்கி தான் ஏதாவது பண்ணக்கூடிய நெருக்கடியில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கடன் கிடைக்கிறது. கடன் என்பது இங்கே பேங்க் மூலியமாக, தெரிஞ்ச இடத்துல மூலியமாக, ஏதோ ஒன்று விதத்தில் வச்சுங்க. இல்லை ஜுவல்ல கூட நகையை கூட கொண்டு அடகு வச்சுட்டு அதுவும் ஒரு கடன் தான். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் கடன் கிடைச்சி சில விஷயத்தை மூவ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு அதற்கான ரிலீஃப். ஸோ பணம் வந்தால் சில விஷயங்கள் ரிலீஃப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு அது கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் சில விஷயத்தை ரிலீவ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து சுக்கரனால கிடைக்க வருவது 6 நாள் 6ல் போகிறதுனால. ஃபைனலாக வந்து சூரியன் வந்து அட்டமாதிபதி 8ல் ஆட்சி பெறக்கூடிய நிலைமைகள் உருவாகுது. அப்போ என்ன ஆகுனாக்கா மகர ராசி நபர்கள் தலைமை பொறுப்பில் இருக்கிறீங்க, மகர ராசி நபர்கள் ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறீங்க, ஒரு பேர் சொல்லக்கூடிய இடத்துல ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு பொறுப்பான இடத்துல மகர ராசி நபர்கள் இருக்கிறீங்கன்னா அந்த பொறுப்புகளை தெளிவாக அந்த மாதத்தில் மூவ் பண்ணணும். கொஞ்சம் ஏனோ தானோ அப்படிங்கிற மூவ்மெண்ட்டு ஆகாது. புரியுதுங்களா? உங்களுடைய பொறுப்புகளே உங்களுக்கு சில விஷயங்களில் நெருக்கடியோ இல்லை ஆப்பு வைக்கிறதோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்ரும். ஸோ பொறுப்புகளில் இருக்கக்கூடிய மகர ராசி நபர்கள் உங்களுடைய பொறுப்புகளுக்கு ஏற்ப சில விஷயங்களை கண்ணும் கருத்துமாக பார்க்கணும். பொறுப்புகளை வந்து ஒரு ஏனோ தானே எப்போதும் போல தானே அப்படிங்கிற அந்த மெத்தனை போக்கு கை கொடுக்காது. புரியுதுங்களா? தெரிஞ்ச வேலை தான், பழக்கப்பட்ட நபர் தான், அவங்க நம்பி தான் இத்தனை நாள் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கூடாது. உங்களுடைய பொறுப்புக்கு நீங்கள் தான் பொறுப்பாளர் அந்த வேலைக்கு அப்படின்னா நீங்கள் தான் அதில் வந்து லேபரும் நீங்களாக தான் இருக்கணும், நீங்கள் தான் ஓனராகவும் இருக்கணும் அப்படிங்கிற கணக்கு வந்துடும். ஸோ அந்த விஷயத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் டைட் பொசிஷன் உருவாகும். ஏன்னா 8ல் வந்து ஆட்சி பெறும் அப்படின்னால மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் டைட் ஆகும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் கொஞ்சம் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அசால்ட் இல்லாமல் இருந்தால் சரி. அடுத்ததாக புதன் வந்து 7ஆம் பாவத்தில் இருக்குது. நட்பு கிரகம், மகர ராசியின் நட்பு கிரகம், நட்புக்காக படைக்கப்பட்ட கிரகம் புதன் தான். அப்போ 7ல் வக்கர அமைப்புகள் இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு ஆகாத சில நட்பு அமைப்புகள், நல்லா பழகிட்டு இருக்கக்கூடிய நபர்களே ஆகாத சில சூழ்நிலையில் செயல்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு ரீதியாக உங்களுக்கு ஒத்து வராத செயல்களில் ஈடுபடக்கூடிய நட்புகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா புதிதாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒத்து வரலையா ஆகலையா அப்படின்னா ஓப்பனிங்லேயே பார்த்து கண்டிச்சிருங்க. மேலும் மேலும் போகிறது வந்து அது உங்களுடைய பின்னடைவை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நட்பு விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல் தேவை இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது அந்த நட்பு. ஏதாச்சும் உங்கள்கிட்ட வாங்கி அடுத்த 4 பேருக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிடும். ஸோ உங்களுக்கு பிரயோஜனம் வராது. நட்புகளால் பிரயோஜனங்கள் கம்மி அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிங்க இந்த மாதத்தை பொறுத்தவரை.